கொஷின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். ஒரு பாத்திரமானது உள்ளீடற்ற ஒரு உருளையின் மீது உள்ளீடற்ற ஒரு அரைக்கோளம் பொருத்தப்பட்ட வடிவில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அரைக்கோளம் வச்சுக்கோங்க. அரைக்கோளம், சரியா? இதுதான் அரைக்கோளம். இமேஜின் பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு உருளையே நான் வந்து வச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதனுடைய விட்டம், அரைக்கோளத்தினுடைய விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டம் பதினாலு. நமக்கு அப்போ ரேடியஸ் என்னவாக இருக்கும்? செவனாக இருக்கும். ஓகேங்களா? டோட்டலாக இந்த பாத்திரத்தினுடைய உயரம், டோட்டலாக இந்த லென்த்து இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் வந்து ஏழு ரேடியஸ். அப்போது இது வரைக்கும் செவன், இங்கேருந்து இது வரைக்கும் செவனை மைனஸ் பண்ணிட்டுனா இந்த பக்கம் ரிமைனிங் இருக்கக்கூடியது சிக்ஸாக இருக்கும். கரெக்டாக? அதுதான் இந்த ஹைட்டு. சரியா? உருளையினுடைய ஹைட்டு. அப்போது ஹைட்டு வந்து சிக்ஸாக இருக்குது. அடிப்பக்கம் பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது கோளத்தினுடைய ஆரம் ஏழாக இருக்குது. ஸோ இதை வச்சுக்கிட்டு இதனுடைய வளைபரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். உருளையினுடைய வளைபரப்பு கண்டுபிடிக்கணும்னா உருளையினுடைய வளைபரப்பு ப்ளஸ் அரைக்கோளத்தினுடைய வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். அரைக்கோளத்தினுடைய வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபார்முலா என்ன? சிம்பிளாக நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். என்ன சப்ஸ்டிட் பண்ணணும்? Two pi R H plus இது வந்து two pi r square. Two pi ரெண்டுலேயும் காமனாக இருக்குது, வெளியே எடுத்துக்கலாம். R H plus r square அப்படி அப்ளை பண்ணலாமா? Two into twenty two by seven. R H அப்படின்னா ஆர் ஹெச்எம் பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஃபார்ட்டி டூ கிடைக்கும். ஆர் ஸ்கொயர் அப்படின்னா என்னது? செவன் ஃபார்ட்டி நைன் கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? நைன்ட்டி ஒன் கிடைக்கும். சரியா? அப்போது நைன்ட்டி ஒன். அப்போ இந்த ரிமைனிங் வந்து two into twenty two divide by seven, பதிமூணு ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஆச்சு. அப்போது ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலையும் ஒரு பதிமூணையும் மல்டிப்ளை பண்ணணும். நாலையும் மூணையும் பெருக்கினா கடைசியில் நமக்கு என்ன கிடைக்கும்? டூ கிடைக்கும். சரிங்களா? ஸோ டூ இங்கேயே நீங்கள் கூட போட்டுக்கலாம். மைனஸ் அடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு நாலு பன்னெண்டு, யூனிட் டிஜிட் வந்து டூன்னு முடியணும். டூன்னு முடிகிறத பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அங்கே ஒரு கன்ஃபியூஷன். அப்போ மல்டிப்ளை பண்ணி தான் போடணும். நானூற்றி நாற்பது ஒரு நாமு பன்னெண்டு நூற்றி இருபது ஒரு பன்னெண்டு, கரெக்டாக? ஓகே. ஸோ டோட்டலாக வந்து seven five five seventy two தான் ஆன்சர். சார் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி போடணுமா இந்த கேள்வி அப்படின்னா இது தேவையில்லை. நாம் லாஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்லியிருக்க முடியும் ஒரு சம் சால்வ் பண்ணியிருப்போம். அதில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா எங்கெல்லாம் பை வேல்யூ வருதோ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இந்த லாஜிக்கில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லெவனால் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். பை வேல்யூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ வரக்கூடியது டுவெண்ட்டி டூ பை செவனால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ லெவனோட மல்டிப்புளாக இருக்கும். லெவனுக்கு டிவிசிபிலிட்டி ரூல் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது என்ன வரும் அப்படின்னா எது வந்து லெவனால் டிவிசிபிள் ஆகுதுன்னு பார்க்கணும். ஃபைவ் செவன்ட்டி டூ ஆகுமானா ஆகும். சரியா? அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு மைனஸ் ஏழு ஜீரோ. அப்போ இது ஒன்று தான் ஆன்சர். இது பாருங்கள் ஆகாது, இது பாருங்கள் ஜீரோ வராது, இது பாருங்கள் ஆகாது. ஸோ இது எதுவுமே ஆன்சர் கிடையாது, ஆப்ஷன் பி தான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு டிவிசிபிலிட்டி ரூல் செக் பண்ணால் போதும். ஃபைவ் செவன் டூக்கு அஞ்சு ரெண்டு ஏழு ஏழு மைனஸ் ஏழு ஜீரோ, அவ்வளோதாங்க. பார்த்த உடனே இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். இந்த ப்ராசஸ் கூட பண்ண தேவையில்ல, ஃபார்முலாவே கூட தெரியலன்னு அவசியம் இல்லை. ஐ மீன் ஃபார்முலா தெரியணும் அப்படின்னா இந்த லாஜிக் ஒர்க் அவுட் ஆகணும்னா இங்கே பையோட மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் கூட போதும். இது நீங்கள் கால்குலேட் பண்ணி போட்டாலும் ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். ஒரு சேமிப்பு தொட்டியானது ஒரு கனசதுர வடிவில் உள்ளது. நீர் நிறைந்திருக்கும் போது தொட்டியினுடைய கன அளவு பதினஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு மீட்டர். ஸோ இந்த கேள்வியை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஜஸ்ட்டு வந்து சிம்பிளான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். வால்யூம் வால்யூம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. சரி, அது வந்து எவ்வளவு fifteen point six two five metre cube அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மீட்டர் கியூப்னா என்னன்னு தெரியணும் தெரியுமா? ஒரு மீட்டர் கியூப்னா தௌசண்ட் லிட்டர். சரியா? ஒரு மீட்டர் கியூப்னா தௌசண்ட் லிட்டர் இருக்கும். ஓகேவா? கன அளவில் எவ்வளவு வந்து தண்ணி இருக்கும், லிட்டர் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்கன்னா தௌசண்ட் லிட்டர் இருக்கும். இது நமக்கு தெரியணும். ஸோ இப்போ இங்கே வந்து fifteen point six two five metre cube இருக்குது. அப்போது இதனுடைய பக்க அளவு என்ன, ஒரு எப்படி இருக்குது, கனசதுர வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. கனசதுர வடிவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து இது வந்து ஏ கியூப் ஏ கியூப் தான் ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ ஃபைவ். அப்போது இதிலிருந்து நமக்கு ஏ வேணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், டூ பாயிண்ட் ஃபைவ். சரிங்களா? இது டுவெண்ட்டி ஃபைவ் கியூப் தான் ஃபிஃப்டீன் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். ஓகேங்களா? அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் கியூப்னா மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வரும், ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் டூ ஃபைவ்னு இருக்கும். பார்த்தாலே தெரியும் இது ஒரு கியூப் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம இது பண்ண முடியும், ஈஸியாக பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் கண்டு கண்டு தான் பிடிக்கணும். சரியா? அப்போது இது தெரியும், அப்போ கியூப் வேல்யூ தெரியும், தெரிஞ்சிருக்கணும் முப்பது வரைக்குமாச்சும். ஸோ இப்போ இது பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஃபைவ் ஏவோட வேல்யூ டூ பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? ஈஸியாக என்னால் சொல்லிட முடியும். பட் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது இது டூ பாயிண்ட் ஃபைவ், இந்த சைடும் டூ பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? ஹைட்டும் டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குமா இது? சரிங்களா? மூணு பக்கமும் இந்த ஹைட்டு. இப்போது என்னென்னா தண்ணி வந்து முதல்ல இருக்குது ஃபுல்லாக. சரியா? தண்ணியோட கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த தொட்டியின் நிறைந்திருக்கும் போது தொட்டினுடைய கன அளவு இது அப்படின்னா ஃபுல்லாக இருக்கும்போது இது. தற்போது நீர்மட்ட அளவு இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ மீட்டர் ஹைட்டுக்கு மட்டும் இருக்குது அப்படிங்கிறாங்க. So one point three metre ஹைட்டுக்கு இருக்குது அப்படின்னா இந்த சைடு டூ பாயிண்ட் ஃபைவ், இந்த சைடு டூ பாயிண்ட் ஃபைவ். சரிங்களா? இந்த சைடும் டூ பாயிண்ட் ஃபைவ், ஹைட்டு மட்டும் ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படி இருக்குன்னு அர்த்தம். அப்போது two point five into two point five into one point three இருக்கக்கூடிய இந்த தொட்டியில் எவ்வளவு கன அளவு இருக்கும், வால்யூம், இதனுடைய வால்யூம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, okay, so twenty five into twenty five six twenty five. சரியா? அப்போ six point two five into one point த்ரீன்னு வரும். ஓகே, இப்போ இதை வந்து பதிமூணு நாள் பெருக்கணும், அவ்வளோதான். ஐம்பது பதினஞ்சு கஞ்சி மீதி ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஒன்று ஏழு ஆறு மூணு பதினெட்டு. ஓகே, ஓகே, அடுத்து வந்து ஃபைவ் டூ சிக்ஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் பன்னெண்டு, இது ஒன்று ஒன்பது, சாரி பன்னெண்டாச்சு ஒன்று பத்து பதினொன்றுக்கு ஒன்று மீதி ஒன்று எட்டு. அப்போது மூணு டிஜிட் புள்ளி வைக்கணும். Eight point two five metre க்யூபாக இருக்கும். சரியா? அப்போது இப்போது இவ்வளோ இது இதனுடைய வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது வந்து வால்யூம் வந்து எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா fifteen point six two five. அப்போது பயன்படுத்தப்பட்ட நீர்னால் இதுதான் பயன்படுத்தப்பட்ட நீர், இங்கே இருக்கக்கூடிய நீர் தான் பயன்படுத்திட்டாங்க, அதுதான் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், டோட்டலாக இருந்த fifteen point six two five metre cube வால்யூம்லேருந்து eight point one two ஃபைவை கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ ஜீரோ ஃபைவ் ஏழு ஏழு புள்ளி ஐந்து metre cube, seven point five metre cube தான் இந்த ரிமைனிங்குடைய வால்யூம். சரியா? இந்த ஏரியாவுடைய வால்யூம் தண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய பகுதியினுடைய வால்யூம். சரிங்களா? இந்த பகுதி யூஸ் பண்ண தண்ணியினுடைய பகுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக? So seven point five metre க்யூப்னா ஒரு மீட்டர் க்யூப் ஆயிரம் லிட்டர், செவன் பாயிண்ட் ஃபைவ்னா இன்ட்டு தௌசண்டால் மல்டிப்ளை பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் அப்படிங்கிறது ஆப்ஷன் பியில் இருக்க, மார்க் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், திரும்பி பாருங்கள், புரியலன்னா திரும்பி பாருங்கள், புரியும். சிம்பிளான கொஷின் தான். ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் மற்றும் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் ஆரம் கொண்ட ஒரு சமப்படுத்தக்கூடிய உருளை. சரி, என்கிட்ட ஒரு உருளை இருக்குது, இப்படி தானே இருக்கும். ரோலர், சிலிண்ட்ரிக்கல் ரோலர் வந்து எங்கிட்ட இருக்குது. இதை வச்சு நான் வந்து ரொட்டேட் பண்ணி ஒரு கிரவுண்டை வந்து ரொட்டேட் பண்ணி நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா சமப்படுத்துகிறேன்னு வச்சுக்கோங்க. இதனுடைய டைமென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீளம் அப்படிங்கிறத அதனுடைய ஹைட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் இந்த ஹைட் வந்து one point seven five metre. சரியா? சரி, two point five metre two point five metre ஆரம் வந்து one point seven five metre. So இந்த ஆரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டர்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல வந்து நமக்கு வந்து இதனுடைய வளைபரப்பு என்னன்னு தெரியணும். இதை வச்சு தான் ரொட்டேட் பண்ணுறாங்க. அப்போ இதனுடைய வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரியும், டூ பை ஆர் ஹெச் தெரியும், twenty two into twenty two by seven into ஆரோட value one point seven five into ஹைட்டோட value two point five. ஓகேவா? ஸோ இதை ஏழால் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா seven one point seven five cancel பண்ணோம் அப்படின்னா பாயிண்ட்டு ரெண்டு ஏழு பதினாலு, மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு ஐஎல் முப்பத்தஞ்சு. Two five into two five என்ன கிடைக்கும், சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போது பாயிண்ட் சிக்ஸ் டூ ஃபைவ்னு கிடைக்கும். இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் okay, twenty two two into two வந்து forty four, forty four point six two ஃபைவால் multiply பண்ணுங்கள். ஓகேவா? பண்ணால் அதனுடைய வளைபரப்புன்னு கிடைக்கும். இந்த வளைபரப்பு கிடைச்சதோடு மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். Six point six two five into four ஃபோர்னு வச்சுக்கோங்க. ஐநாங்க இருபது மீதி ரெண்டு, ரெண்டாங்க எட்டு, ரெண்டு பத்துக்கு சைபர் மீதி ஒன்று, ஆறு நாங்க இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு. ஓகே, மறுபடியும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறை எழுதுங்க. Zero zero five seven two. ஓகேவா? இது எல்லாத்துக்கும் மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா டூ பாயிண்ட்டு செவன் ஃபைவ் வரும். Two point seven five two point seven five metre square அப்படிங்கிறது தான் இந்த உருளை வடிவ அந்த ரோலருடைய வளைபரப்பு. ஒட்டுமொத்த பரப்பு எவ்வளவு தூரம் அப்படின்னா சாலை அமைக்கும் போது ஐயாயிரத்தி ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் எத்தனை வாட்டி சொல்லலாம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறால் இந்த டூ பாயிண்ட் செவன் ஃபைவை டிவைட் பண்ண ஆன்சர். ஓகேவா? டிவைட் பண்ண ஆன்சர் ஐயாயிரத்தி ஐநூறு divide by two point five. சரி, நமக்கு ம டிவைட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்றதுனால இன்ட்டு ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதனுடைய வேல்யூ என்னவாகும்? ஐயாயிரத்தி ஐநூறு ரெண்டு ஜீரோ கீழே வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு மாறிடும். ரெண்டு சாரி எதை தப்பு பண்ணிட்டேன்னா six two five forty four zero zero ஒரு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழு மூணு டிஜிட் தள்ளி தானே புள்ளி வைக்கணும். சிக்ஸ் டூ ஃபைவ் நான் வந்து நாலு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்கேன். அப்போ டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும். கரெக்டாக டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவால் இது பண்ணணும். அப்போ டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஜஸ்ட் டென்னால் மல்டிப்ளை பண்ணால் போதும். அப்போது ஒரு ஜீரோ தான், ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா வாங்க மேலே நிற்கலாம். சரியா? அப்போ இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்னு இருக்கும். டூ செவன்ட்டி ஃபைவ் ஏ சரியா இன்ட்டு டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஆகிடுச்சு. இல்லை நீங்கள் இங்கேயே டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவால் அடித்தோம் அப்படின்னா டூ டைம்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஓகேவா? இது ஈஸின்னு. அப்போது டூ ஹண்ட்ரட் ரெண் இரநூறு முறை வந்து சுழலும் அப்படிங்கிறது ஆன்சர். முடிஞ்சிச்சு. ஆப்ஷன் சியில் இருக்குது, டிக் பண்ணுங்கள், அவ்வளோதான். புரிஞ்சுதா? நான் கொஞ்சம் எழுதியிருக்கிறது தான் கசகசன்னு இருக்கும், கான்செப்ட் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சர் மட்டும் போட்டிருக்கேன், மல்டிப்ளை பண்ணியிருக்கேன், என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத போட்டிருக்கேன், அவ்வளோதான். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கொஸ்டின் நம்பர் நைன் பாருங்கள். இரண்டு கோளங்களுடைய கன அளவு சிக்ஸ்டி ஃபோர். இப்போ கோளங்களுடைய கன அளவுக்கான ஃபா ஃபார்முலா என்னது? Four by three pi r cube. இது ஆர் ஒன் கியூப்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அங்கே எக்ஸாம்பிள் எழுதிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். இந்த five four by three five by three ரெண்டுலையும் காமனாக இருக்குது, முடிஞ்சு போச்சு. ஆர் ஒன் கியூப் அப்படின்னு அர்த்தம். அந்த கன அளவுனா சிக்ஸ்டி ஃபோரு, இது டுவெண்ட்டி செவன். ஓகேவா? ஆர் ஒன் கியூபுக்கு ஆர் டூ கியூபுக்கு இருக்கிற ரேஷியோ. இப்போ நமக்கு R one is to R two ratio வேணும்னா கியூப் எடுத்தானே வரும். இது ஃபோரு, இது வந்து த்ரீ, ஃபோர் is to three ரேஷியோவில் இருக்கும் ஆரங்களினுடைய விகிதம். ஆனால் அவன் ஆரங்களுடைய விகிதம் கேட்கல, புறப்பரப்புகளுடைய விகிதம் என்னன்னு சொல்லி கேட்குறான். புறப்பரப்புகளுடைய விகிதம், கோளத்தினுடைய புறப்பரப்புக்கான formula four pi r square.
இப்போ R one square four pi R two ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். சரியா? அப்போது இந்த ஃபோர் ஃபைவ் இந்த ஃபோர் ஃபைவும் காமனாக கேன்சல் ஆயிரும். அப்போ இதை ரெண்டும் ஸ்கொயர் பண்ணும். ஆரை ஸ்கொயர் பண்ணால் ஃபோரை ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டீன், த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நைன். அப்போது சிக்ஸ்டீன் is to nine அப்படிங்கிற ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க, மார்க் பண்ணுங்கள். முடிஞ்சிருச்சு இந்த கேள்வி. அடுத்து அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு ஆறு சென்டிமீட்டர் அடிப்பக்கமும் எட்டு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் கொண்ட பக்கங்களை கொண்ட ஒரு செங்கோண முக்கோணம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் அடிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அப்போது six square plus eight square is equal to ten square. கரெக்டாக இருக்குமா? ஆறு ஆறு முப்பத்தாறு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, இது is equal to hundred. அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கர்ணம் தான் வந்து டென்னு, இது வந்து எட்டு. சரியா? எட்டு சென்டிமீட்டர் அடிப்பக்கத்தை பக்கத்தை பற்றி சுழற்றப்பட்டு எக்ஸ் எனும் திடப்பொருளை உருவாக்குகிறது. இதை நம்ம வந்து ரொட்டேட் பண்ணுறோம். ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? சரியா? இதை ரொட்டேட் பண்ணுறோம், இப்படி சுற்றுறோன்னு வச்சுக்கோங்க. சுற்றுறோன்னா ஒரு கூம்பா கிடைக்கும். ஒரு கூம்பா கிடைக்குமா? இதனுடைய கன அளவு அப்படிங்கிறதா என்னன்னு கேட்குறான். சரியா? இதனுடைய கன அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை ஈஸியாக சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னா எஸ், முடியும். ஸோ வால்யூம் வந்து என்ன அப்படின்னா one by three pi r square h. அப்போது one by three twenty two by seven. சரி, இங்கே பையோட வேல்யூ அப்படியே வச்சுருக்காங்க ஆப்ஷனில். சரி, நம்மளும் ஒன்றும் பண்ண தேவையில்ல, பை அப்படியே வச்சுக்கலாம். ஆர் ஸ்கொயரோட வேல்யூ என்னது? ஆர் ஸ்கொயர் வந்து இந்த அடிப்பக்கத்தினுடைய வேல்யூ, அது வந்து சிக்ஸு. சரிங்களா? ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டு. சிக்ஸு ஸ்கொயர் தானே, ஆறு சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் அடித்தோம் அப்படின்னா டூ டைம்ஸ். ஓகே, பன்னெண்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு, நைன்ட்டி சிக்ஸ் பை அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன் ஏவில் இருக்குது.